Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான கேரளா ஆரம் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே வந்து நெக்லஸ் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ வந்து ஆரம் வீடியோ. இது வந்து ஹே கேரளா ஆரம். பார்க்க அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதில் வந்து த்ரீ லைன் வந்திருக்கு, த்ரீ பால் லைனு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். நல்லா லாங்காக இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம கமலா ஃபேன்சியில் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் உண்டுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இதே மாதிரி கேரளா ஆரம் தான். இதில் வந்து ஃபோர் லைன் வச்சுருக்கு இந்த பாலில். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அதே மாதிரி கேரளா ஆரம் டூ லைனில் வச்சுருக்கு இந்த மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சங்கு டைப் மாடல் வந்திருக்கு. கீழே இப்படி லைன் லைனாக வந்துடும். இது வந்து த்ரீ லைன் வச்சுருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.